இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பொதுவாகவே நாம வெளியே போனாலே அதை புகைப்படமா எடுத்து ஞாபகமா வச்சிருப்போம். குறிப்பா Selfie தான் அதிகமா எடுப்போம். அந்த மாதிரி தான் கேரளால ஒருத்தர் யானை கூட நின்று Selfie எடுக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அந்த யானை பயந்து போய் அந்த நபரை தூக்கி வீசியிருக்கு. இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த இடத்துல இருந்த ஒரு நபர் யதார்த்தமாக வீடியோ எடுத்திருக்காரு. அப்போதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சுற்றி இருந்தவர்கள் எல்லாருமே அந்த நபரை மீட்டு அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவருக்கு சில காயங்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த யானை ஒரு கோவில் யானைன்னு கூறப்படுது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நாம நிறையவே பார்த்துட்டே இருந்தாலும் இந்த Selfie மோகன்றது குறையவே இல்லை.